எதுக்குமா கத்துற?
என்னடி இது கோலம்?
மா, என்ன பொண்ணு பாக்குறதுக்கு வீட்டுக்கு டெய்லி 10 பேர் வருவாங்கம்மா. அவங்க முன்னாடி எப்படி ஃப்ரெஷ்ஷா இல்லாம இருக்கிறது? அதான் ஃபேஸ் பேக்லாம் போட்டு என்ன அழகுபடுத்திட்டு இருக்கேன்.
எது இந்த மூஞ்ச பார்க்க 10 பேர் டெய்லி வராங்க?
ஆமா.
சரி தள்ளு, நான் போய் குளிக்கணும்.
மா, இப்பதான் பாத்ரூம்ல ரோஸ் வாட்டர்லாம் ஊத்திட்டு வந்திருக்கேன். நீ எல்லாம் குளிக்க முடியாது, நான் குளிக்கணும் போ.
ஏ ரோஸ் ரோஸ், ஏ ஏ ரோஸ் வாட்டர் டி, நான் ஒரு தடவை கூட குளிச்சது இல்லடி. ஏ ப்ளீஸ் டி.
எரும மாட்டுக்கெல்லாம் ரோஸ் வாட்டர் கிடையாது. வெளியே சேர் இருக்கு, போய் பொருள் போ. தடுமாறி போனே நன்றே உன்னை பார்த்த நேரம், அடையாளம் இல்லா ஒன்றை கண்டேன் நெஞ்சினோரம். ஓ ஆ ஓ ஓ, தப்பா இருக்கு. என்னது, என்ன தாளம்?
இந்த பிச்சைக்காரங்க தொந்தரவு தாங்க முடிய மாட்டேங்குது. ஏண்டி அர்ச்சனா, வெளியில ஒரு பிச்சைக்காரன் பாட்டு பாடி பிச்சை கேட்டுட்டு இருக்கான். போ போ, போய் சோறு ஆகலன்னு சொல்லு.
மா, நான் தாம்மா பாடினேன்.
நீயா? ஏண்டி இப்படி கத்திக்கிட்டு இருக்க வீட்டுல?
நாளைக்கு பொண்ணு பார்க்க வந்தா பொண்ணுக்கு பாட தெரியுமான்னு ஒரு வார்த்தை கேட்டா நான் மூஞ்சி எங்கம்மா வச்சுப்பேன்?